வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
திருப்புவனபுதூர் கிருத்திக் சார்பாக ஐநூ இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. திருப்போணம் நவா இங்க இருக்கிய நவா நவா இங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கட
பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள்.
உள்ளவங்க சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்க
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் சார்பாக அஞ்சூர் நாடு கல்லுங்கப்பட்டி S M K அவினாஷ் நண்பர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜி எம் உதயா பிரதர் சார்பாக மேல ராங்கியம் வழக்கறிஞர் அஜித்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
பரிசு தொகை காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வல்லூர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா. இந்த மாட்டிற்கு மேலே சிறப்பு பரிசாக திருப்புவனம் புதூர்
கீர்த்தி பிளட் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜி எம் உதயா பிரதர் சார்பாக மேல ராங்கியம் வழக்கறிஞர் அஜித்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சுல்லான் ஜனா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
திருப்புவனபுதூர் கிருத்திக் சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக பொன்னையா நினைவு குழு சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒத்தக்கை பொன்னையா சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். Jallikattu புகழ் ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் மற்றும் எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த மன்னம் முதல் அத்தனை சிறப்பு பரிசுகளையா விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
சீட்டி அடியுங்கள்.
பாரம்பரியமும் பண்பாடு பிரசிப்புடன் பிரசித்தி பெற்ற சிவகங்கை மண்ணுதா எங்க ஊரு, புண்ணிய பூமியா திருப்புவன மண்ணிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்தை ஆடு கம்பீரமான தோற்றத்தோட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம் மாவீரன் கணேஷ் பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று, ஆழ்வார்புரம் ரமேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்னையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி நாற்பத்தி அஞ்சு சிறப்பு பரிசு.
அத்துணை
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, சீட்டு ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
மேலும் சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எலியார்பத்தி வீராராம் வீரா பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மணிசங்கரன் பாய் சார்பாக சென்ட்ரிங் பழனி சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையா விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் வீழ்த்தி விடப்பட்ட இழந்து விட்ட பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம்புது ஜனா ஸ்பாட்டன் சார்பாக இருநூத்தி ஒன்று, திருப்புவனம்புரு கிருத்திக் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
திருப்புவனம் புதூர் மாவீரன் கணேஷ் பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று.
சென்றி பழனி சென்றி பழனி சார்பாக இருநூற்று ஒன்று சிறப்பு பரிசு.
குமாரம் வினோத் நினைவாக அலங்கை Photography நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு.
திருப்புவனம் திருப்புவனம்புதூர் வடமாட்டின் கதாநாயகன் மாயாண்டி சேர்வை பிரேம் விக்கி சார்பாக இருநூற்றி ஒன்று, பொன்னையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி நாற்பத்தி அஞ்சு சிறப்பு பரிசு.
ஆழ்வார்புரம் ரமேஷ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு
ஆழ்வார்புரம் ரமேஷ் சேர்வை சார்பாக சிறப்பு பரிசு. ஜி எம் உதயா பிரதர் சார்பாக மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த சிறப்பான காலையா.
அனே திருமுகாணி பற்றி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள்.
திருமுக்காணி பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் உள்ளார்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமோ இல்லை முத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடமாடு புகழ் பிதாமகன் திருப்புவனபுதூர் மாய் திருப்புவனபுதூர் எழில் சார்பாக கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு நெருங்கி விட்டன.
அனே திருமுகாணிப்பட்டி எஸ்விஜி இணைந்து செல்வங்க உள்ள வரீங்களா இல்லையா?
திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள்.
உள்ள வாங்க, சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்க
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
Jallikattu புகழ் எலியார்பத்தி வீராராம் வீரா பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
Jallikattu புகழ் எலியார் பத்தி வீராராம் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
Jallikattu புகழ் மணி சேர்வை சார்பாக கருப்பன்கலை சார்பாக சிறப்பு பரிசு. இனிமே அடுத்த சுற்றுக்கு எதுக்கும் சிறப்பு பரிசு அறிவிக்க மாட்டா, கோச்சுக்கிறாதிய. நீ அடுத்து நடக்கிற சுற்று எந்த சுற்றுக்கும் சிறப்பு பரிசு அறிவிக்க மாட்டான். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
Jallikattu புகழ் மணி சேர்வை கருப்பன்கலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து குழுவினரின் ஆடு ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா?
மேலும் சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எலியார்பத்தி வீரராம் வீரா பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜி எம் உதயா பிரதர் சார்பாக மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கி இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வடமாடு புகழ் பிதாமகன் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை சார்பாக திருப்பூர் சார்பாக கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
திருப்புவனபுதூர் கிருத்திகுடர் சார்பாக ஐநூ இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. திருப்புவனம் நவா அங்க இருக்கிய நவா நவா இங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் சார்பாக அஞ்சூர் நாடு கலுங்கப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் காலை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. மலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்றார். கொல்லையும் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே
கொன்னையூர் முத்து மாரியம்மன் புகழை நிலை நாட்டிட
புதுகை பயம் அறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எலியார்பத்தி வீராராம் வீராபிரதர் சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று மணிசங்கர் பாய் சார்பாக திருப்புவனபுதூர் மணிசங்கர் பாய் சார்பாக அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவின் சார்பாக வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
திருப்புவனபுதூர் கீர்த்தி குலட் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாருண்டு பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள் நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நேருக்கு நேர் வேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா இல்லை ஓடு முட்டும் காளையென எட்ட நின்று வார்த்தாலோ கொட்டோர் ரத்தமானாலோ மோதி பார்ப்போம் என்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் இருக்கின்ற காலை Jallikattu புகழ் ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் கே எம் ஏ சிவா குட்டி நண்பர்கள் சார்பாக அஞ்சூர் நாடு கல்லுங்கப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கொன்னையூர் இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அரசனூர் சித்தாலங்குடி டாஸ்மார்க் அழகர்சாமி மகா கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருப்புவனம் பழையூர் கே எஃப் சி நண்பர்கள் சார்பாகவும் பெரும்பச்சேரி கே பி பாண்டியன் பிரதர்ஸ் சார்பாகவும் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு எஸ் வி சி இணைந்த செல்வங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் திரு எஸ் ராஜா அவர்களையும் அவர்களோடு இணைந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற துணை அமைப்பாளர் ப காளிதாஸ் அவர்களையும் விழா சி கே செந்தில் அவர்களும் விழா குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
அவர் இணைந்து பாலமுருகன் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் கடைசி ஐந்து நிமிடம்.
எவ்வளவு வேணாலும் மாட்டுக்கு உள்ளர முட்டிக்கங்க, எம்டி முட்டு முட்டிடக்கூடாது. நேரங்கள்
அண்ணே அடிச்சு விளையாடாதீனே, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
மேலும் இந்த மாட்டிற்கு மொத்தம் சிறப்பு பரிசாக இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிப்பவர் Jallikattu புகழ் எலியார்பத்தி வீராராம் வீரா பிரதர் சார்பாக மொத்தம் இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஜி எம் உதயா பிரதர் சார்பாக மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை
மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு வருகை சேர்த்திடலா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையோ, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்.
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆளு, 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 வாழ ஒரு ஆளு. அப்ப ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது. வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. அண்ணா கொஞ்சம் பொறுங்க, அறிவிக்கிறியா ஐரியா? கொஞ்சம் பொறுங்க, அறிவிக்கிறியா ஐரியா?
அண்ணே மாட்டாரு, அண்ணே மாட்டாரு.
ஏய் அண்ணே மாட்டுன்னு பாடுங்க, மாட்டுன்னு பாடுங்க, மாட்டுன்னு பாடுங்க, மாட்டுன்னு பாடுங்க. புதிய பயமுறை தவிர வெளியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, வாங்க.